அதிகளவில் யார் இந்த குடும்ப வன்முறைக்கு ஆளாகின்றார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்ப்போமானால் பெண்கள் தான் குறிப்பாக இந்த குடும்ப வன்முறைக்கு ஆளாகின்றார்கள். எங்கள் நாட்டில் சட்டங்கள் எழுத்தில் இருந்த போதிலும் அந்த சட்டங்களில் பல குறைபாடுகள் காணப்படுகின்றன. ஏன் எங்களுடைய நாட்டில் இந்த வன்முறைகள் அதிகரித்துக் கொண்டு வருகின்றன? போதை வஸ்து பாவனையின் அதிகரிப்பு, மது பாவனையின் அதிகரிப்பு, குடும்பங்களுக்குள்ளேயே சரியான புரிந்துணர்வு இல்லாமை, சமூகத்தில் புரிந்துணர்வு இல்லாமை போன்ற சிறு சிறு விடயங்கள் எல்லாவற்றிற்கும் அங்கே ஏற்பட்ட பிரச்சனைகள் தான் பெரிதாகி வன்முறைகளாக மாற்றப்பட்டு கொண்டு வருகின்றன. வணக்கம், நான் வைஷ்ணவி சண்முகநாதன், சட்டத்தரணி. NamathuTV சார்பாக ம இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மகளிர் தினத்துக்காக இலங்கையில் பெண்களும் சட்டங்களும் என்ற ஒரு தலைப்பில் இலங்கையில் காணப்படுகின்ற சட்டங்களும் அதில் பெண்களுக்கு இருக்கின்ற சாதக பாதகங்கள் பற்றியுமான ஒரு சிறு கலந்துரையாடல் அல்லது ஒரு சிறு விளக்கமாகத்தான் இந்த நிகழ்ச்சி அமைகின்றது. குறிப்பாக இலங்கை என்பது ஒரு வளர்ந்து வருகின்ற நாடு, அதாவது வளர்ச்சியடைந்து வருகின்ற ஒரு நாடு. ஆனால் இலங்கையின் சனத்தொகையை நாங்கள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் பெண்கள் அதிகளவில் காணப்படுகிறார்கள். இருந்த பொழுதிலும் அந்த பெண்களுக்கான அங்கீகாரம் என்பது சமூக ரீதியில் அல்லது அரசியல் ரீதியில் பொருளாதார ரீதியில் சமனான முறையில் நடைமுறையில் சாத்தியமாக இருக்கிறது என்பது ஆண்டாண்டு காலமாக கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. இலங்கை சுதந்திரம் அடைந்ததற்கு பிற்பாடும் இது கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. அவ்வாறு நாங்கள் பார்க்கின்ற பொழுது இலங்கையில உயர் ஒரு சட்டமாக அரசியலமைப்பு காணப்படுகின்றது. அரசியல் அமைப்பினுடைய அடிப்படை உரிமைகள் அத்தியாயத்தில் யாரும் பாரபட்சம் இல்லாமல், அதாவது பால் ரீதியாக, இன ரீதியாக, மத ரீதியாக பாரபட்சம் இருக்கக்கூடாது என்று கூறப்பட்டிருக்கின்றது. அதுதான் இலங்கையில் இருக்கிற உயர் சட்டமாக காணப்படுகின்றது. அதன் பிற்பாடு பாராளுமன்றத்தால் இயற்றப்படுகின்ற பல சட்டங்கள் இருக்கின்றன. நாங்கள் பொதுவாக எடுத்து பார்த்தோம்னால் உலகளாவிய ரீதியிலாக இருக்கலாம் அல்லது எங்கள் நாட்டிலாக இருக்கலாம், பெண்கள் குழந்தைகள் என்று சொல்லப்படுகின்றவர்கள் உடலியல் ரீதியாக அவர்கள் கொஞ்சம் நலிவுற்றவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். ஆகையால் பெண்கள் குழந்தைகளை பாதுகாக்க வேண்டியதுக்கு சட்டங்கள் இயற்றப்பட வேண்டியது அத்தியாவசியமாக காணப்பட்டமையினால் பெண்கள் குழந்தைகளை பாதுகாப்பதற்காக பல சட்டங்கள் உருவாக்கப்பட்டு இருக்கின்றன. அவற்றில் குறிப்பாக இலங்கையில் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட முப்பத்தி நாலாம் இலக்க குடும்ப வன்முறை சட்டத்தை நாங்கள் குறிப்பிடலாம். இந்த குடும்ப வன்முறை சட்டம் என்பது குறிப்பாக பெண்களுக்காக மாத்திரம் உருவாக்கப்பட்டது என்பது அல்ல. ஒரு குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு நபர் ஒருவரை அந்த குடும்பத்தில் இருக்கின்ற இன்னொரு நபர் ஒருவர் துன்புறுத்துகின்ற போது, அதாவது உளவியல் ரீதியாகவோ உடலியல் ரீதியாகவோ துன்புறுத்துகின்ற பொழுது அவர்கள் போலீசாரனை நாடி ஒரு முறைப்பாட்டினை செய்யலாம், அல்லது நீதிமன்றத்தினை நாடி அதற்கான பாதுகாப்பு கட்டளையினை பெற்றுக்கொள்ளலாம், அல்லது அவர்கள் தேசிய மகளிர் அபிவிருத்தி அதிகார சபையினை தொடர்பினை ஏற்படுத்தி அதன் மூலமாக தங்களுக்கான பாதுகாப்பினையும் நிவாரணத்தினையும் பெற்றுக்கொள்ளலாம். இந்த குடும்ப வன்முறை சட்டமானது இலங்கையில் அதிகரித்து வந்த குடும்ப வன்முறைகளை அடிப்படையாக வைத்துக்கொண்டு பாராளுமன்றத்தினால் உருவாக்கப்பட்டதாக இருக்கின்றது. ஏன் எங்களுடைய நாட்டில் இந்த வன்முறைகள் அதிகரித்து கொண்டு வருகின்றன என்பதையும் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் உற்று நோக்க வேண்டி இருக்கின்றது. எங்கள் நாட்டில் ஆரம்ப காலத்தில் இருந்ததை விட தற்பொழுது இந்த உலக மயமாக்கல் அல்லது பூகோளமயமாக்கல்னால் ஏற்பட்ட வளர்ச்சி, போதை வஸ்து பாவனையின் அதிகரிப்பு, மது பாவனையின் அதிகரிப்பு, பொருளாதாரத்தை தேடி ஓடுகின்ற அந்த ஒரு எண்ணம், அது மட்டும் இல்லாமல் தொழில்நுட்ப கருவிகளுடைய பாவனை காரணமாக இந்த குடும்பங்களுக்குள்ளேயே சரியான புரிந்துணர்வு இல்லாமை, சமூகத்தில் புரிந்துணர்வு இல்லாமை போன்ற காரணங்களால சிறு சிறு விடயங்கள் எல்லாவற்றிற்கும் அங்கே ஏற்பட்ட பிரச்சனைகள் தான் பெரிதாகி வன்முறைகளாக மாற்றப்பட்டு கொண்டு வருகின்றன. இந்த வன்முறைகள் அதிகரித்த காரணத்தினால்தான் இந்த குடும்ப வன்முறை சட்டம் என்றது உருவாக்கப்பட்டிருந்தது. இருந்த பொழுதிலும் அதிகளவில் யார் இந்த குடும்ப வன்முறைக்கு ஆளாகின்றார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்ப்போமானால், நாடளாவிய ரீதியிலேயே பெண்கள் தான் குறிப்பாக இந்த குடும்ப வன்முறைக்கு ஆளாகின்றார்கள். அவ்வாறு குடும்ப வன்முறைக்கு ஆளாகிற ஒரு பெண் ஒருவர் இந்த சட்டத்தின் மூலம் தனக்குரிய நிவாரணத்தை பெற்றுக்கொள்வதில் ஒரு குறைபாடு காணப்படுகிறது. எங்கள் நாட்டில் சட்டங்கள் எழுத்தில் இருந்த போதிலும் அந்த சட்டங்களில் பல குறைபாடுகள் காணப்படுகின்றன. இதை எவ்வாறு நாங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு குடும்ப வன்முறைக்கு ஆளாகின ஒரு பெண் ஒருவர் தனக்கான ஒரு பாதுகாப்பு கட்டளையை முதல் முயற்சியாக ஒரு இடைக்கால பாதுகாப்பு கட்டளை ஒன்று வழங்கப்படும். அவ்வாறு பாதிக்கப்பட்ட ஒரு நபரை அந்த பெண்கள் அமைப்புகளோ அல்லது நீதிமன்றமோ ஒரு சேஃப் ஹவுஸ்ன்னு சொல்ற ஒரு பாதுகாப்பு காப்பகத்துக்கு அனுப்புவார்கள். ஆனால் அந்த துன்புறுத்திய நபர், அதாவது யாரால் அவர்களுக்கு பாதுகா ஒரு பாதுகாப்புக்கு ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டதோ அந்த நபரை குறைந்தபட்சம் ஒரு ஏழு நாட்களோ அல்லது பதினாலு நாட்கள் தடுப்பு காவல் வைத்துவிட்டு அவரை வெளியில் விட்டு விடுவார்கள். அவ்வாறு வெளியில் விட்டு விட்டதின் பிற்பாடு இந்த பெண் வீதியில் எங்காவது போய் வருகின்ற பொழுதிலோ அல்லது அவர் அந்த அந்த துன்புறுத்தப்பட்ட வீட்டிலோ இருக்கின்ற பட்சத்தில் ஒரு இரவு வேளையில் அந்த ஏற்கனவே துன்புறுத்தலை செய்த நபர் வந்து துன்புறுத்தலை செய்வாராக இருந்தால் அந்த நேரத்தில் அந்த பெண் எங்கு அந்த பாதுகாப்பை தேடி போவார்? இதற்கான எந்த விதமான ஒரு ஏற்பாடுகளும் இல்லை. அப்ப நீதிமன்றத்தால் கட்டளை வழங்கப்பட்டதின் பிற்பாடு முதலாவதாக இடைக்கால கட்டளை ஒன்று வழங்கப்படும், பாதுகாப்பு கட்டளை. அதன் பிற்பாடு ஒரு நிரந்தர பாதுகாப்பு கட்டளை ஒன்று வழங்கப்படும். அது ஒரு ஒரு வருடத்துக்கான பாதுகாப்பு கட்டளையாகத்தான் இருக்கும். அவ்வாறு நீதிமன்றத்தில் கட்டளை வழங்கப்பட்ட போதிலும் ஒரு இரவு நேரத்தில் அந்த பெண்ணுக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டதென்றால், மீண்டும் ஒரு வன்முறை ஏற்பட்டு இருந்தால், நீதிமன்றத்தினுடைய கட்டளைக்கு பிற்பாடும் ஒரு வன்முறை ஏற்பட்டிருந்ததுன்னு சொன்னால் பிறகு திரும்பவும் நீதிமன்றத்தை மீண்டும் நாட வேண்டி ஏற்படும். அதில் நகர்த்தல் பிரேரணையை தாக்கல் செய்து இந்த நபர் ஒருவர் வந்து திருப்பவும் எனக்கு வன்முறையை பிரயோகிச்சிருக்கிறார் என்றோ அல்லது போலீசாரிடம் போய் மீண்டும் ஒரு முறைப்பாட்டினை செய்துதான் அந்த பெண் அந்த நீதிமன்றத்துக்கு அதை தெரிவிக்கக்கூடியதாக இருக்கும். இது ஒரு மிகப்பெரிய குறைபாடாக இருக்கின்றது. அதாவது ஏற்கனவே ஒரு கட்டளை இருக்கத்தக்க இருக்கின்ற பொழுதில் மீண்டும் அந்த வன்முறை ஒன்று நடைபெறக்கூடியதாக இருக்கிறது. ஆகையால இத்தகைய நிலைமைகளை கருத்தில் கொண்டு அந்த பெண்களை பாதுகாக்கிற சமூக பாதுகாப்பு, சட்ட பாதுகாப்பு அனைத்துமே ஒரு சரியான முறையில இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஒரு நாட்டிலே இருக்கிற பெண்களாக இருக்கலாம், சிறுவர்களாக இருக்கலாம், ஆண்களாக இருக்கலாம், அனைவரும் உளவியல் ரீதியாக ஆரோக்கியமாக இருக்கின்ற பட்சத்தில் தான் அந்த நாட்டின் வளர்ச்சி என்பது நாங்கள் சரியான முறையில கணிப்பிடக்கூடியதாக இருக்கும்.